இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒண்டர் உமன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தாங்க போக போகிறோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. பெண்களை கௌரவிக்கிற இந்த விஷயத்தில் நம்மளும் போய் கலந்துக்கணும்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. அதுக்கு முதல்ல நான் எப்படி கிளம்புனேன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் எப்பவுமே சிம்பிளான ஒரு காட்டன் சாரி எடுத்து கட்டிட்டு, நம்மளுக்கு சாரினா ரொம்பவே பிடிக்கும், அதனால சாரி கட்டிட்டு அதுக்கு மேட்சாக நம்ம வந்து லைட்டாக ஃபேன் லவ்லி போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக eyebrow pencil, eye shadow, lipstick வச்சுட்டு நம்மளுக்கு ஃபேவரட்டான குங்குமத்தையும் வச்சிருவாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே பூ தலைவாரி வச்சுட்டோம்னா செம்மையாக லுக்காக கிளம்பிடுவோம். அங்கே போய் பார்த்தோன்னா நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் சொல்லும் போது அவங்க கிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் நானும் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நான் சொல்லும்போது என்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன சின்ன அனுபவங்களும் அவங்களும் கற்றுக்கிட்டாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதும் எனக்கும் அவார்டு கொடுத்திருந்தாங்க. நானும் ஒரு சில பெண்களுக்குலாம் அவார்டு கொடுத்திருந்தாங்க. அவங்க பேசின வார்த்தைகள்லாம் கேட்கும்போது நம்மளுக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருந்ததுன்னா பாருங்களேன். இந்த மோட்டிவேஷன் எல்லாமே வந்து பெண்கள் எவ்வளோ தடைகளை தாண்டி வராங்க, அந்த தடைகளை பற்றி தாங்க நானும் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன நான் சொல்ற விஷயம் ஒன்னே ஒன்று தாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு இத்தனை பெண்கள் சாதிச்சிருக்காங்க, கண்ணுக்கு தெரியாம இன்னும் எத்தனையோ பேர்கள் எத்தனையோ தடைகளை தாண்டி சாதிச்சுட்டு தான் இருக்காங்க, வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு நான் வாங்கின அவார்டை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது என்னோட வாழ்த்து மட்டும் தான். நம்மளால வாழ்த்த தானே முடியும், கண்டிப்பா அதையாவது பண்ணணும் இல்லைங்களா? பெண்ணுக்கு பெண்ணு தாங்க நம்மளுக்கு சப்போர்ட்டா நிற்கும். வலிகள் இல்லாத வெற்றியும் இல்லை, வெற்றி இல்லாத வாழ்க்கையும் இல்லைங்க. தொடர்ந்து போராட்டே இருங்க, கண்டிப்பா வெற்றி உங்ககிட்ட வந்துடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.